அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
வணக்கம். நான் யார்? இந்த பாதாள கோட்டை ஆளக்கூடிய மயில் ராவணனுக்கு மகளாக அதிரூபாவதி என்று பெயர் பெற்று சீரும் சிறப்புடன் வாழ்ந்து வருகிறேன். ஆனால் தினமும் என்னுடைய சந்தையை சைப்பது வழக்கம். அதற்கு முன்பதாக என் கூட வருவனே அழகு டே பையா, என்னடா கொம்பு விடாத, பெரிய இது மாதிரி கழியா பார்த்து விடு, அப்படி தெளிவா சொல்லுடா.
கொம்பு விடுறேம்மா. ஐயோ கும்பிட்றேம்மா. இருக்கட்டேம்மா.
இதே என்னடா என்றும் இல்லாம அப்படியே சோகமா இருக்கிறே.
ஓ என்ன அரசாங்கத்துல கொஞ்சம் வேலைம்மா.
கொஞ்சம் வேலை அதெல்லாம் போனால் போகட்டும்.
ஆமாம்மா.
ஆனா தினமும் எங்கே செல்வது வழக்கம்?
கரும்பு தோட்டம், கரும்பு தோட்டம் வழியா மலர் வாழ போவோம்.
கருந்தோட்டத்துக்கு போய் என்ன பண்றது?
கொஞ்ச நேரம் ஆடுவோம் பாடுவோம், அப்புறம் அப்பாவை பார்ப்போம்.
ஆமாண்டா, முதல்ல அப்பாவை பார்ப்போம், அதன் பிறகு மலர்வனம் போலாம்.
சரி மேம்.
புறப்படு தந்தையை பார்க்கலாம்.
எங்கடா மகள்?
புண்ணு வந்துக்குது பாரு. பெண்ணு பெண்ணு.
பெண்ணு.
அப்பா, என்னுடைய மகளை வாழ்த்துங்கள் அப்பா.
மகளே வாமா வாமா,
அப்பா, மல்லி முல்லை மலர் எடுத்து மாலையாக நான் தொடுத்து பாதமலர் பணிய வந்தேன் அப்பா. அப்பா, பாதமலர் பணிய வந்தேன் அப்பா.
என் தங்கடா.
அப்பா,
டேய், என் மகள் ஆசை மகள்.
மல்லி முல்லை மலர் எடுத்து மாலையாக நான் தொடுத்து பாதமலர் பணிய வந்தேன் அப்பா. அப்பா, உன் பாதமலர் பணிய வந்தேன் அப்பா. அப்பா, உங்கள் ஆசை மகள், அன்பு மகள் அதிரூபாவதியை வாழ்த்துங்கள் அப்பா.
மகளே, தீர்காயுசு பவ, தீர்காயுசு பவ,
அப்பா அப்படியே அப்பா
டேய் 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 டேய்
தீர்காயுசு பவ.
அப்படியா?
நீண்ட ஆயுளும் நிறைந்த செல்வத்தோடு வாழ்வாங்கு வாழ வேண்டும்.
ஏறாவா. டேய்
என்னடா இருங்கப்பா.
டேய் என்னடா என்ன பிரச்சனை உனக்கு?
என்னடா உனக்கு என்னடா பிரச்சனை?
இல்ல நானும் வந்து வந்து பாத்துங்கிறேன் ஒரு அடக்க உடக்கம்.
ஏய்
டேய் வயசு தகுந்த மாதிரி பேச கத்துக்க. நீ கம்முனு நீ வயசு தகுந்த மாதிரி பேச கத்துக்க.
என்னடா
என்னடா
என்னடாச்சு?
என்னடா பேசுறாங்க?
வயசு இருக்கும்? நீ கம்முனுடா. நீ உனக்கு என்ன வயசு இருக்கும்?
என்னடா
மொச்சு 3 நேரம் வந்திருப்பனா இவன் வயசு தகுந்த மாதிரி எத்தனை படிக்கிற?
என்னடாச்சு தெரியலடா.
எத்தனை படிக்கிற?
டேய் டேய், அங்க என்னடா பேசுறாங்க?
மூணாவது படிக்கிறான்டா.
நீ 3 தான் கிடக்கணும்.
ஏன்டா
இல்ல இந்த எவ்வளவு படிச்சுங்க போ, இது மாதிரி பேசக்கூடாது.
என்னதான்டா ஆச்சு?
அவன் என்ன தெரியுமா சொல்றான்?
என்ன சொன்னா?
இந்த பையன் அந்த பையனை கூப்பிட்டு சொல்றான், எதே அவங்க ரெண்டு பேரும் அப்பா மூணு கிடையாது ஆம்படியா மூணு அட்டினான்னு சொல்லிங்கிறான்.
என்னன்னு? அட பாவிடே, அதுக்கு அந்த பையன் என்ன சொன்னா?
சின்ன பையன் தானே, சின்ன பையன் சொல்லிட்டான்.
சொல்லிட்டேன்.
நான் விவரமா சொல்லிட்டேன்.
என்னன்னு சொன்ன?
டேய் தம்பிங்க, அவங்க ரெண்டு பேரும் ஆம்படியா மூணு கிடையாது, கணவன் மனைவி.
ஆம்படி அம்மாட்டி கிடையாது, ஒரு டேய், அவன் தான் சின்ன வயசு பையன், அவனுக்கு நாங்க அப்பா மகள்னு தெரியல.
என்ன?
நீ நாச்சும் சொல்றது இல்ல, நீ என்னன்னு சொல்லியிருக்கிற?
கணவன் மனைவனு
கணவன் மனைவினா என்ன, புருஷன் பொண்டாட்டினா என்னது?
எல்லாம் தனி தனி தான்,
எல்லாமே
எங்க
வேற வேற தான்.
எங்க வேற வேற என்ன?
இங்க வாங்க, ஆம்பளை அம்மான்னு எப்படி தெரியுமா?
எப்படி?
ஒரு 10 தலைங்க உதவும், அது மாதிரி நடிச்சு போன தலைங்களாம் பார்த்து பரியம் போட்டு மண்டபம் பார்த்து கல்யாணம் பண்றாங்க பாரு.
டேய், அது போல நடிச்சு போன தலைங்களா?
அதுதான் ஆம்படியா மொண்டாட்டி.
ஆம்படியா பொண்டாட்டி.
கணவன் மனைவன எப்படி தெரியுமா?
எப்படி?
ஒரு 6 மாசத்துலயோ 3 மாசத்துலயோ லவ் பண்ணி தெரியாம போய் கல்யாணம் பண்றாங்க பாரு, கோவில் தாலி கட்டுறாங்க பாரு, அதான் கணவன் மனைவி.
டேய், உன்ன மாதிரி திரும்ப கல்யாணம் பண்றவங்க.
புருஷன் பொண்டாட்டி. புருஷன் பொண்டாட்டி எப்படி தெரியுமா? ஒரு 6 மாசம் வயிற்றுல புள்ள வாங்கி தெரியாம தாலி கட்டுறாங்க பாரு, அதுதான் புருஷன் பொண்டாட்டி.
இப்படி வா, அப்படியே.
ஒரு கதை தெரியுமா?
என்னடா,
எங்க ஊர்ல முக்கால்வாசி பேர் புருஷன் பொண்டாட்டி தான்.
எல்லாருமே புருஷன் பொண்டாட்டி தான், அதுல நீ ஒரு ஆளு. அத வேற இங்க இங்க விளக்கிங்கிற விளக்கிங்கிற உன்னை பார்த்து கத்துக்குவாங்கடா.
டேய்
டேய், அவன் தான் சின்ன திரு பையன், ஏதோ தெரியாம சொல்லிட்டான். அத நீ விளக்கி சொல்றிய, நீ சொல்லலாமா?
திருத்தி சொல்ல வேண்டியதானே?
சொல்லலாமா? தூக்கம் தெரிஞ்சுதா? டே அழகி, அப்பாவை பார்த்துட்டுண்டா. இருந்தாலும் உனக்கு மட்டும்தான் தெரியும், என்னதுன்னு தெரியாதடா.
என்னது?
சொல்லணுமா நான் உன்கிட்ட? எப்படியாவது அப்பா கிட்ட நீதான் மலர்வனம் போறேன்னு போய் சொல்லிட்டு சீக்கிரமா போகணும்டா.
நான் சொல்லிட்டு நான் உன்னை தள்ளிங்க மாதிரி இரு.
டேய் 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 டேய்
ஐயோ அங்கத்தான்.
சீக்கிரமாடா.
ஏங்க
மகளே, இது நாள் வரையிலும் எப்பொழுது பார்த்தாலும் விளையாட்டு குழந்தையாவே நீ காலத்தை கழிச்சு.
ஆமாப்பா.
கம்யூனிட்டி பிறந்து விளையாட்டுலயே இருக்கணுமோ?
யாருடா? டே டே டே,
கல்யாண வயசு வரல.
நான் தமிழ்நாட்டி, அவ என் பொண்ணு, அதனால உனக்கு அழைத்து வாய்ப்பு சொல்லுங்க.
என்னத்துக்கு?
இல்ல ஒரு அடக்க உடக்குங்கிறதா வயசு வந்த பொண்ணு தானே, ஒரு கண்ட்ரோல் ஆகுதா?
என்னடா என்னடா நான் இல்ல.
பேமானிக்கு பிறந்தது.
யாரு?
டேய் டேய், யார் பேமானியா?
டே டே டே, வாய்க்கு வந்தெல்லாம் வாய்க்கு வந்தெல்லாம் பேசிக்கிட்டு என்ன காரணம் உண்டு? டே அழகி, அப்பா என்னமோ சொல்ல வர்றாரா?
ஓ
அம்மா, ஆமாம், இருமா இருமா, எப்பொழுது பார்த்தாலும் விளையாட்டே கதி.
அப்பா, நானும் சின்ன சிறு வயது மலர்வன போறேன்ப்பா. என்னப்பா?
விளையாட்டு விளையாட்டு விளையாட்டுல இரு.
ஆமாப்பா.
அம்மா, இது நாள் வரையில இருந்ததெல்லாம் வேற, இப்ப பருவம் அடைஞ்சிருக்கேன்.
வேற அதுக்காக
உன்னை காலா காலத்துல ஒருத்தங்கிட்ட ஒப்படைச்சாதான் என்னுடைய பலு குறையும்.
என்னப்பா சொல்றீங்க?
ஆகையால என்ன தலைமையில உட்காந்து பாரு பலு கோலிறதுக்கு.
ஏன் டேய், ஒரு பெண்ணை பெற்றவன் எவ்வளவு துன்பத்தை போடுறான் தெரியுமா?
அப்பா நீங்க என்ன சொல்றீங்கன்னே புரியலையே
அவ்வளவு வேதனை தான்.
பொண்ணுகிட்ட சொல்லுங்க.
அப்பா.
உனக்கு திருமணத்தை செய்து அழகு பார்க்கணும்னு எனக்கு ஆசைமா. அது மட்டுமல்ல, நீ திருமணம் செய்யணும், உனது மணி வயிற்றிலே ஒரு குழந்தை பிறக்கணும், அந்த குழந்தை தொட்டிலிட்டு தாளாட்ட வேண்டும், தோல்மை சுமக்க வேண்டும், அந்த குழந்தையை பார்த்து தாத்தான்னு அழைக்கணும்.
திருமணமா?
அதில் இருக்குது மகிழ்ச்சி.
ஏன் அப்பா சொல்றேன் வச்சுக்க, அப்பாவுக்கு வயசா இப்ப இருக்குது, எந்த நேரம் எப்படி இருக்குமோ சொல்ல முடியாது.
சரி, சொல்ல முடியாது.
நாளைக்கு கூட செத்து போடலாம்.
ஆடா
நான் எப்ப சாவேன், எப்ப சாவேன்?
வேணாண்டா.
இல்லைங்க, எதையும் சொல்ல முடியாது, எதுவுமே நம்ம கையில கிடையாது.
ஆமாண்டா.
அதனால அப்பா ஆசைப்படுறாப்பல.
டேய் வேணாம், உன் வாயை திறக்காத.
ஏன்
போன வருஷம் அப்படிதான் ஒருத்தனை மூடிக்கிட்ட. டேய் இங்க பாருடா, அப்பா என்னமோ சொல்றாரு, திருமணமா அப்புறம் நம்ம இப்படி போயிருக்கணுமா, அவர் என்னமோ என்னதுடா அப்படின்னா தெரியலையேடா.
திருமணம். ஐயோ அது தெரியாதா? பெருகு ஈஸியா பெருத்துக்கலாம். இந்த பாரு,
டேய், கல்யாணத்தை பத்தி என் மகளுக்கு தெரியலன்னா அதை எடுத்து சொல்லண்டா.
திருமணம்னா என்னதுடா?
திருமணம் தானே ஈஸியா ஈஸிமா அது.
ஆமாண்டா.
எப்படி ஈஸி?
எப்படிடா?
இங்க வாங்க, நல்லா ஸ்டெப்பா நில்லு.
என்ன? நின்ட்ட.
அப்படியே நிப்பாங்க. நம்ம ரேஷன் அரிசி சோறு வச்சு வச்சா எப்படி வெறப்பா நிற்கும், முறைச்சிங்க நிற்கும்.
எப்படி நிக்கும்? ஆமா அதுக்கு
அப்படி நில்லு. நின்ட்டியா?
நின்னுட்டேன்.
1 2 3 திருமணம்.
1 2. டேய் இதுதான் கல்யாணமா?
இதேதான்.
இப்ப அப்பா கிட்ட நான் சொல்றேன் பாருடா.
போய் சொல்லு போ.
அப்பா நான் திருமணம் அவ்வளவுதானே? நல்லா பாத்துக்கிட்டீங்களா?
ஆமா, பார்த்துட்டேன், பார்த்துட்டேமா.
நல்லா பாத்துக்கிட்டீங்களா? பாத்துக்கிட்டீங்களாப்பா? திரும்பிட்டப்ப.
ஆமா, இததான் நீ சொல்லி கொடுத்த அவனுக்கு. டேய், திருமணம் இதுவான திருமணம்? டேய், இல்லறம் என்று சொல்லக்கூடிய நல்லறத்தை நோக்க வேண்டும்.
கல்யாணம்.
கணவன் மனைவியா வாழ்வாங்க வாழ வேண்டும்.
கல்யாணம்
மகப்பேறு செல்வத்தை ஈண்டெடுக்கணும்டா. அதுதான் ஒரு பெண்ணா பிறந்தனுக்கு அழகு.
கல்யாணம் தானே, கல்யாணம் தானே.
ஆமா,
விவரமா என்கிட்ட சொல்லி சொல்ல மாட்டேன்.
சரி சொல்றா.
அம்மா, கல்யாணம்லாம் நீ எனக்கு மேல பயப்படுற விஷயம் ஒன்றும் கிடையாது.
என்னடா? ஒண்ணு கிடையாது. என்ன விஷயம்?
காலைல இங்க நாடகம் முடிச்சிடுற, நாடகம் முடிச்சு செஞ்சிக்கு போற வச்சுக்கோ.
நாடகம் முடிச்சிடுறேன். நான் செஞ்சுக்கு போறேன்.
செஞ்சிக்கு போற வழியிலே உன் பழைய செருப்பா இருந்து போகுது.
அருந்து போகுது, வெயில், நடந்து போயிட்டு இருக்கேன்.
சித்திரை மாசம் இது வெயில், நடந்து போய்ங்கிற கால் எப்படி இருக்கும்?
எப்படி இருக்கும்? அப்படியே சுடுண்டா, அப்படியே பத்திக்கும், அப்படியே திக்கு திக்குன்னு எரியும்.
அனல் இவை பத்திக்கும், திக்கு திக்கு திக்குன்னு எரியும். நேரா
காலை வைக்க முடியாதுடா.
நேரா செஞ்சு செருப்பு கடைக்கு போயிட்டு புதுசா ஒரு செருப்பு வாங்குற.
செஞ்சு செருப்பு கடைக்கு போயிட்டேன். ஒரு ஜோடி செருப்பு வாங்குறேன்.
ஃபர்ஸ்ட்ல போட்டா எப்படி இருக்கும்?
டேய் புது செருப்பு ஃபர்ஸ்டா போட்டா சும்மா டைட்டா போகும்டா, லூசா போவோம்.
ரெண்டு வாட்டி போட்டு எடுத்தா அதான் கல்யாணம்.
டேய் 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 டேய்
டேய் டேய் டேய் டேய், கல்யாணத்தை பத்தி இப்படிதானே சொல்றதா?
என்ன
ஒண்ணும் தெரியாத குழந்தைக்கு இப்படிதான் சொல்றதா? உண்டகோ செருப்பு டைட்டா போட்டு லூசா போட்டு.
அப்பா எனக்கு என்ன வயசாயிடுச்சு? இப்ப எனக்கு கல்யாணம் எல்லாம் வேண்டாப்பா. அழகா மாணவனை சொல்ல செல்ல வேண்டும், அழகா ஆடி பாட வேண்டும்.
யாரா லவ் பண்றியா?
ஆமா, டேய்,
அதெல்லாம் தெரியாதுடா.
ஹாய் அப்பா.
டேய் நான் எப்படியாப்பட்ட பெண்ணு தெரியுமா? டேய் அப்பாவுக்கு நான் தகுந்த பெண்ணு. எப்படி தெரியுமா இருப்பேன்?
என்னுடைய வார்த்தைக்கு மறுவார்த்தை இருக்காது. அப்படி
நீ சொல்லுமா.
டேய் அழகு, நான் எப்படியாப்பட்ட பெண் தெரியுமா?
வளர்ந்தவடா. ஓ,
அப்படியே குனிஞ்ச தலை நிமிராத நடக்கிற பெண்ணுடா.
அபாய் அபாய் அபாய்.
ஏய் பாப்பா ஏன் குனிஞ்சு தர நிமிராம போதும்னு சொல்லணும் வச்சுக்குவோம்.
ஆ
நிமிந்து பார்த்தோம்னா ரோட்ல வரத்த ஆனா பெண்ணான்னு தெரியும், நம்ம ஒதுங்கி போயிடுவோம்.
ஆ
குனிஞ்சு தர அப்படியே குனிஞ்சினா போய் பாரு, கண்ண மேல விஷயம் நம்மள போய் வந்துடலாம்.
அப்படிதான் நான் டவுன் பஸ் எங்க வேணாலும் போறதுக்கு.
ம்
டேய் அது மாதிரி பெண்ணு கிடையாது. அப்பா, இப்பொழுது எனக்கு திருமணம் அல்ல மாட்டவா? இப்பொழுது நான் அகல மலரோட சொல்ல செல்ல வேண்டும், ஆடி பாட வேண்டும். அது மட்டும்
அது ஆடி பாயிட்டா போதும். என்ன குறை படிப்பு நான் முடிக்க போறியா இல்லையா?
அப்பா, கல்லூரி படிப்பை படித்துக் கொண்டே நான் மலரோடத்தில் ஆடி பாடி கொண்டிருக்கிறேன்ப்பா.
அப்படியா?
ஆமாப்பா.
டேய், படிக்கணும்னு மட்டும் என்னுடைய குழந்தைக்கு அவ்வளோ பக்குவம், அவளுக்கு ஆசை.
எனக்கு கல்யாணம் மட்டும் வேணான்னு சொல்லுது. யாராச்சும் லவ் பண்றியா?
டேய் டேய் டேய்,
இல்ல எவங்கிட்ட புள்ளைங்களை வாங்கிட்டியா?
என்னடா சொல்ற? எப்ப பார்த்தா? ஏய், யார பார்த்து சொல்ற?
டேய், அதெல்லாம் சொல்லாதடா.
ஏற்கனவே அடிப்பட்ட பாம்புடா நானு.
அதனால தான் காமத்தை நான் பாத்துக்கிறேன்.
எச்சரிக்கையா இருக்கணும்.
பின்ன பின்ன.
டேய், பருவம் அடைந்து விட்டா அடி வயிற்றுல நெருப்பு கட்டிக்கிற மாதிரி.
ஆமாங்க. ம்,
சரி சரி போ, மகள் நான் அகசியம் பேசிட்டு வரப்போ.
ஆகட்டுங்க.
மகளே, எப்படிலாம் இருக்கு தெரியுமா?
அப்பா எப்படி இருக்குப்பா?
என் கண்ணே நீ வாழணும், அதை என்னாலோ நான் பார்க்கணும். என் கண்ணே நீ.